நான் உங்களை மேல வர வச்சா எனக்கு நீங்க என்ன தெரிவிங்க என்ன நீ எனக்கு முத்தம் தரணும் எல்லா பொண்ணுங்களும் மேலே வரணும் மேல வந்துட்டான் வெரி குட்

பெரியவர்களே தாய்மார்களே சகோதர சகோதரிகளே குழப்பத்துல குடிச்சிட்டாங்க ஹலோ இன்ஸ்பெக்டர் சார் சௌக்கியங்களா நீங்க ஏன் இங்க நிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும் கலெக்ஷன்லாம் எல்லாம் பண்ணிட்டீங்களா இன்னா இவன் இங்கிலீஷ்ல பனியன் போட்டு நிக்கிறான் பாக்குறீங்களா அது ஒரு பெரிய கதைங்க நான் இன்னொருத்தன சாராய கடல சமத்துவத்தை பத்தி பேசிக்கினே எண்ணூறு மில்லி அச்சங்க கடைசியில அவன் சொன்னா இந்தியாவுல சோசலிசம் வளரணும்னா உன் சொக்காய நான் போட்டுக்கிறேன் அவன் நான் ஆனா இந்த சோசலிசத்துல பெரிய டிஃபரன்ஸ் இருக்குதுங்க நான் கொடுத்த சட்டையில ஐநூறு ரூபாய் இருந்துச்சுங்க அவன் கொடுத்த படியில பாய்கிட்டே இல்ல அவனை கொஞ்சம் கண்டுபிடிச்சி தருங்களே குட்டிச்சிட்டு தகராற பண்ற சரி சரி ஒரு பத்து ரூபாய் விட்டுற இங்கதான் குழப்பமே ஆரம்பிக்கிறதுங்க தயவு செய்து எனக்கு போதை தெளிக்கிறதுக்குள்ள என்ன உள்ள தள்ளி எனக்கு தூக்கு தட்டி நிறைவேற்றிருக்க சரி சரி டென்ஷன் ஆகாத போய் தூ டென்ஷன் ஆக வேண்டாம்ன்றீங்களா எஸ் சார் ரோசி உனக்கு காரணம் கிடையாது ஒண்ணும் கிடையாது யார் வேணும் நீங்க டிவி சரியில்லைன்னு கம்பெனி போன் பண்ணீங்களா ஆமா நீங்க யாரு நாங்க வந்து சார் டிவில என்ன சரி பேரு டிவி திருப்புனா ரெட்ட ரெட்டையா தெரியுதுங்க தள்ளி விடுவீங்களா ஐயோ அந்த பழக்கமே கிடையாதுங்க மர்மமான டிவியா இருக்கும் போல

கல்யாணத்தை தான் பண்ணிக்கிட்ட குழந்தையா பெத்துக்கிட்டா எனக்கும் புரியலாம் சும்மா இரு எனக்கு மட்டும் ஆசை இல்லையா கார் பங்களா வாங்கணும் சார் என்ன சார் இந்த நேரத்துல இது என் பண்டாட்டி லோசி லவ் மேரேஜ் செஞ்ச தப்ப மறைக்கிறதுக்காக எதுதான் பேசுறியா சைக்கிள் லைட் இல்லாம போனா தப்புன்னு தெரியுமா தெரியாதா தெரியும் சார் பையனுக்கு உடம்பு சரியில்லை அவசரமா ஆஸ்பத்திரிக்கு கூட்டுன்னு போறேன் இல்ல சார் சினிமாவுக்கு போறான் ஆஸ்பத்திரின்னு சொன்ன பயந்துருவான் சினிமான்னு போய் சொல்லி கூட்டுன்னு போறேன் சீக்கிரம் வாங்க படம் போட்டு போறா ரெண்டு பேருக்குமே போய் சொல்ல தெரியும் உங்களுக்கு மட்டும் போய் நல்லா சொல்ல தெரியும் சரி சரி லைட் இல்லாம போறதுக்கு ஒரு பத்து ரூபாய் கொடுத்துட்டு போ பத்து ரூபாயா என்னயா ஷாக் ஆயிட்டா பத்து அதிகம் அஞ்சாவது கூட நீங்க <laughs> <laughs> <laughs>

எவ்வளவு தைரியம் இருந்தா வீட்டுல லைசென்ஸை வச்சுட்டு ரோட்ல வண்டி ஓட்டுவ கோர்ட்டுக்கு போனா எவ்வளவு ஃபைன் தெரியுமா தெரியும் ஓஹோ அடிக்கடி போலீஸ்ல மாட்டு போல எவ்வளவு ஃபைன் 100 ரூபாய் ஆ பாத்தியா 100 ரூபாய் ஃபைன் கோர்ட்டுக்கு போனா எங்கிட்ட கொடுத்தா only 20 rupees ஜக்தி ரேட் லஞ்சமா உண்டா ஏன் கோர்ட்ல ஃபைன் 20 ரூபாய் எப்படி வாஸ்டி உங்க கிட்டயே கொடுக்கறேன் ஆ டேய் ரைட் ரைட் என்ன தள்ளிட்டு போறா ஆ ராஜா

என்னது வேலை கிடைச்சு ஊர் என்னடா அவன் நம்ம கிட்ட சொல்லாம கூட போயிட்டான் இவன் பிராட் பண்ணது உங்க அண்ணனு தெரிஞ்சு போயிருக்கோம் பேக்கப் பண்ணி ஊர் கணிச்சு பாரு இருந்தாலும் இருக்கும் இப்ப வருமானத்துக்கு என்ன பண்றதே என்ன பண்றது ராஜா வர்றதுக்கு முன்னால என்ன பண்ணிட்டு பண்ணி சார் பக்கத்துல எதனா போலீஸ் ஸ்டேஷன் இருக்கா ரொம்ப தூரம் போலீஸ் ஸ்டேஷன் இருக்குங்க எவ்வளவு தூரம் இருக்குங்க இங்க இருந்து ஒரு 4 கிலோமீட்டர் இருக்குங்க கத்துனா கேக்குமாங்க ஏ அறிவு இருக்கா

போட்டோவும் எடுக்க மாட்டேங்கிற என்ன இன்ஸ்பெக்டராகவும் விட மாட்டேங்கிறியே ஏயா ஒம்பு பண்ற இந்த கேஸ்ல நான் எப்படிதான் துப்பறிய போறணும் போறான் பார் அவனும் அவன் பணம் கொட்ட நார் தலையும் கோவிந்தா யாரா இருக்கோ வழிகாட்டுற எனக்கு ஒரு வழிகாட்ட மாட்டியா சொல்லு கோவிந்தா சொல்லு

என்ன சிங்கிள் ஸ்டார் சண்முகன்னு எல்லாரும் கூப்பிடட்டும் இந்த கிட்ட வரைக்கும் வந்துட்டேன் அடுத்த தடவை தலையத்தையே கண்டுபிடிக்கிறேன் பாப்பா நாங்க உங்களை காப்பாத்துறதுக்கு பணமா குடுக்க வேண்டாம் பொருளா குடுத்தா போதும் அது எனக்கு இல்ல என்னடி தேங்க்ஸ் நம்ம நடந்து போனதுனால தானே வழிமறிக்க முடிஞ்சது வாங்கி போலாம் சார் சும்மா சொல்ல கூடாது சார் காத்தையும் பிடிங்க கூட சொல்றீங்க கராத்தையும் செய்யறீங்க அசத்துறீங்க சார் சரி சரி பைக் எடுத்துருவா காத்த பிடிங்க கூட சொல்றானுங்க பைக் எடுத்துட்டு வர சொல்றானுங்க கூடிய சீக்கிரத்துல இன்ஸ்பெக்டர் ஆயிடுற